வணக்கம். பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடு என்பதை உலகின் அனைத்து நாடுகளுக்கும் இந்தியா மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டியுள்ளது. அதற்கான ஆதாரங்களையும் கூட வழங்கியுள்ளது இந்தியா. பாகிஸ்தான் நடத்தும் தீவிரவாதத்தை இந்தியா அவ்வாறு வெளிப்படையாக விளக்கியதால் பாகிஸ்தான் அதற்கு பதிலாக ஒரு புதிய சதி திட்டத்தை இந்தியாவிற்கு எதிராக செயல்படுத்த தீர்மானித்தது. balochistan இல் நடக்கும் தீவிரவாத தாக்குதல்கள் அல்லது ஆப்கானிஸ்தானின் தாலிபானுடன் நெருக்கமாக உறவு கொண்ட பாகிஸ்தானிய தாலிபான் குழுக்கள் நடத்தும் தாக்குதல்களுக்கும் பின்னால் இந்தியாதான் உள்ளது என்று கூறும் ஒரு பிரச்சாரத்தை பாகிஸ்தான் நடத்துகிறது. அந்த பிரச்சாரத்திற்கு சில காலத்திற்கு முன்பே பாகிஸ்தான் துவக்கம் கொடுத்தாலும் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு அதை இன்னும் தீவிரமாக பாகிஸ்தான் நடத்தி வருகிறது. சமீபத்தில் வசீரிஸ்தானில் நடந்த தற்கொலை தாக்குதலுக்கு பின்னால் இந்தியாதான் உள்ளது என்று பாகிஸ்தானின் இராணுவமே குற்றம் சாட்டுகிறது. அந்த தாக்குதல் ஆப்கானிஸ்தானுக்கு மிக அருகில் உள்ள ஒரு பகுதியில் நடந்தது என்பதும் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அதை இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் முழுமையாக நிராகரித்து விட்டது. பாகிஸ்தான் இராணுவத்தின் குற்றச்சாட்டை நிராகரித்தது மட்டுமல்ல, கடுமையான மொழியில் இந்தியா அதற்கு பதிலும் அளித்துள்ளது. கடந்த ஜூன் 28ஆம் தேதி பாகிஸ்தானின் வசீரிஸ்தானில் நடந்த தற்கொலை தாக்குதலில் குறைந்தது 13 பாகிஸ்தான் படையினர் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பின்னால் இந்தியா உள்ளது என்று அவர்கள் சொல்லும்போது என்ன அடிப்படை அதன் பின்னால் உள்ளதென்று அவர்கள் சிந்திக்க வேண்டும். அதாவது தீவிரவாத தாக்குதல்களை நடத்துவது தீவிரவாதிகள் தான். பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள், குறிப்பாக தாலிபான் என்று சொல்லும்போது அவர்களின் பின்னணி மற்றும் வரலாறு அனைவருக்கும் தெரியும். இந்தியா எந்த வகையிலும் பாகிஸ்தானில் தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதில்லை. மத தீவிரவாதத்தை குறிப்பாக இந்தியா ஊக்குவிப்பதே இல்லை. அது இந்தியாவின் வேலையும் அல்ல. இந்தியா ஏதாவது செய்ய வேண்டுமென்றால் ஆபரேஷன் சிந்தூரில் செய்தது போலவே செய்ய முடியும். நம்மை சீண்ட வந்தால் பாகிஸ்தான் ராணுவம் மட்டுமல்ல, அவர்களின் பிரதமர் கூட ஓடி பதுங்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை தெளிவாக்கிவிட்டது இந்தியா. பாகிஸ்தான் பிரதமர் பல நாட்கள் பதுங்கியிருந்தார் என்பது உலகம் அறிந்த விஷயமாகும். வீரவசனம் பேசி வம்பிழுத்த அவர்களின் படைத்தலைவர் கூட பார்க்க முடியாத அளவு எங்கோ பதுங்கியிருந்தார். அசீம் முனீர் போன்றவர்கள் பதுங்கு குழிகளில் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்தியாவின் பதிலடி அவர்களுக்கு அத்தகைய பயத்தை ஏற்படுத்தியது. அவ்வாறு இந்தியா ஏதாவது செய்ய வேண்டுமென்றால் இந்திய ராணுவம் அதை நேரடியாக செய்ய முடியும். பாகிஸ்தானில் இப்போது நடக்கும் தீவிரவாத செயல்பாடுகள் அல்லது அத்தகைய தாக்குதல்களின் பின்னால் இரண்டு குழுக்கள் அல்லது இரண்டு நாடுகள் உள்ளன. ஒன்று ஆப்கானிஸ்தானை மையமாக கொண்ட தாலிபான்கள், இரண்டாவது எல்லோருக்கும் தெரிந்தது போல் balochistan இல் செயல்படும் விடுதலை படையினர். அவர்களின் நோக்கம் அனைவருக்குமே தெரியும். பாகிஸ்தான் தங்கள் நிலத்தை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு கொடுத்து ஆப்கானிஸ்தானில் தாலிபானை எதிர்த்து போராட உதவியது. இப்போது தாலிபான் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்திற்கு வந்த பிறகு அதற்காக பாகிஸ்தானை பழிவாங்குகிறது.
தாலிபானின் கூற்றுப்படி ஆப்கானிஸ்தானின் பல பகுதிகள் இன்னும் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அந்த பகுதிகளை மீண்டும் கைப்பற்றுவதற்கான போரை தாலிபான் பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்தி வருகிறது. அது தொடர்பாக எல்லை பகுதிகளில் பல மோதல்கள் நடந்துள்ளன. பாகிஸ்தான் ராணுவம் அவர்களின் விமானங்களை எப்போதும் ஆப்கானிஸ்தான் எல்லை கடந்து தாக்குதல் நடத்துகிறது. தாலிபான்கள் அதற்கு பதிலடி கொடுக்கிறார்கள். அதோடு தஹ்ரீகி தாலிபான் போன்ற தாலிபான் ஆதரவு குழுக்களுக்கு ஆதரவளிக்கிறது தாலிபான் அமைப்பு. இவையெல்லாம் ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிபான்களின் பாகிஸ்தான் பதிப்பு போன்றவையாகும். அவர்களெல்லாம் ஆப்கானிஸ்தான் தாலிபான் ஆதரவை பயன்படுத்தி தொடர்ந்து பாகிஸ்தானின் உள்ளே தாக்குதல் நடத்துகிறார்கள். பலூச்சிஸ்தானின் விஷயம் வேறாகும். அங்கு பலூச்சிஸ்தானில் பாகிஸ்தானை எதிர்த்து போராடும் போராளிகளுக்கு நிறைய உதவி கிடைக்கிறது. அதற்கும் ஒரு காரணம் உள்ளது. balochistan ஒரு சுதந்திர நாடாகும். அதை பாகிஸ்தான் பலவந்தமாக கைப்பற்றி வைத்துள்ளது. அதனால் அவர்கள் அதற்கு எதிராக போராடுகிறார்கள். இவை இரண்டும் இயல்பாகவே பாகிஸ்தானை எதிர்த்து நடக்கும் தாக்குதல்களாகும். அதை பாகிஸ்தான் தீவிரவாதம் என்று பார்க்கிறது. அது அவர்களின் நிலைப்பாடாகும். அதில் நாம் தலையிடவில்லை. ஆனால் அதில் இந்தியாவுக்கு என்ன விஷயம் உள்ளது, என்ன தொடர்பு உள்ளது? இந்தியா பாகிஸ்தானின் தீவிரவாத செயல்பாடுகளை வெளிப்படுத்தியதற்கான பாகிஸ்தானின் பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் அதில் இந்தியாவின் பெயரை சேர்த்து பேசுகிறது அந்நாடு. ஆனால் பாகிஸ்தானின் அந்த முயற்சி பலன் காணவில்லை என்பது மட்டுமல்ல, இந்தியா பாகிஸ்தானை அவமானப்படுத்தியும் விட்டது. ஆப்கானிஸ்தான் எல்லையில் தாலிபான் நடத்திய தாக்குதலில், அதாவது பாகிஸ்தான் தாலிபான் நடத்திய தாக்குதலில் இந்தியாவை குற்றம் சொல்வதற்கு முன்பு குறைந்தபட்ச பொது அறிவு பாகிஸ்தானில் யாருக்கும் இல்லையா என்று கேட்டது இந்தியா. அதாவது இந்தியா தெளிவாக கூறியது இந்தியாவுக்கு அதில் எந்த பங்களிப்பும் இல்லை என்று. உள்ளது என்றால் நீங்கள் நிரூபிக்கவும் என்று இந்தியா சவால் விட்டுள்ளது. இந்தியா இஸ்லாமிய தீவிரவாதத்தை எங்கும் ஆதரிப்பதில்லை. இந்தியா எந்த தீவிரவாத குழுவையும் வளர்த்ததாக அல்லது அவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்கியதாக எந்த ஆதாரமும் உலகில் இல்லை. ஆனால் பாகிஸ்தான் அந்த இரண்டையுமே செய்வதற்கு நிறைய ஆதாரங்கள் உள்ளன. அதனால் தான் பாகிஸ்தானின் இந்த முயற்சி தோல்வியடைந்துள்ளது. ஆனால் அவர்கள் மீண்டும் நிச்சயம் முயற்சி செய்வார்கள். அதாவது இந்தியாதான் பாகிஸ்தானில் தீவிரவாத தாக்குதல்களை நடத்துகிறது என்று எப்படியாவது நிரூபிக்க முயற்சிப்பார்கள். அது ஒருபோதும் வெற்றியடையாது. காரணம், இந்தியா அத்தகைய ஒரு செயலை ஒருபோதும் செய்வதில்லை. இந்திய அரசு எந்த மத தீவிரவாதத்தையும் ஆதரிப்பதில்லை. இஸ்லாமிய மதவாதத்தையும் ஒருபோதும் ஆதரிப்பதில்லை. இந்து தீவிரவாதமாகட்டும், கிறிஸ்தவ தீவிரவாதமாகட்டும், சீக்கிய தீவிரவாதமாகட்டும், எந்த வகையான தீவிரவாதத்தையும் ஆதரிக்கும் வரலாறு இந்தியாவிற்கு இல்லை. அதனால் பாகிஸ்தான் அந்த விஷயத்தில் திணறி போகும். எந்த வகையிலும் அவர்களால் இந்தியாவை அதில் இணைக்கவே முடியாது. ஆனால் அவர்கள் முயற்சி செய்வார்கள்தான். அது அவர்கள் எப்போதும் நடத்தும் பல பொய் பிரச்சாரங்களில் ஒன்றாகவே இருக்கும். ஜெய்ஹிந்த்.